தமிழ்குடிதாங்கி அப்படிங்கிற பட்டத்தை ராமதாஸுக்கு thirumavalavan அவர்கள் கொடுக்குறாங்க. அதை நீங்க விமர்சிக்கிறீங்க, ஏன்?
பார்ப்பனியம் வரலாற்றை திருடணும்னு இங்கே இந்த பெரியாரிஸ்டுகள் தொடர்ந்து சொல்கிறாங்களோ அதுபோல் ஒரு திருடப்பட்ட பட்டம் அது. 4 ஆண்டு காலம் கஷ்டப்பட்டது, தடியடிப்பட்டது, சிறைக்கு சென்றது, பல்வேறு போராட்டங்கள் நடத்தியது, பல்வேறு பிணங்கள் விழுந்த பொழுது கூட அந்த பிணங்களை கொண்டு வந்து கொள்ளையிலையும் வாய்க்காலிலும் புதைத்தது சேரி மக்கள். திருமாவுக்கு குடிதாங்கி என்பது எங்கே இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது.
திமுகவோடு நம்முடைய நட்பு விலகினாலும் பரவாயில்லை, எங்களுடைய கோரிக்கையில விடாப்பிடியாக இருப்போம் அப்படின்னு ஒரு பெரிய மாநாடு.
கடந்த காலங்களில் அவர்களால் நடத்தப்பட்ட எந்த மாநாடும் வெற்றி பெறவில்லை. அது வந்து நம்ம கூடி கலைஞரும் மன திருப்தியை கொடுக்கும். லட்ச லட்சம் பேர் நம்ம கூடணும். ஆனால் விளைவு உழைக்கும் மக்கள் நிலம் வேணும் என்ற அடிப்படையில் பஞ்சமி நிலங்களை கேட்டும் நீண்ட காலமாக போராடி வராங்க. 12 லட்சம் ஏக்கர் நிலம் வந்து இவர்களுடைய நிலம் மீட்கப்பட வேண்டும் என்பது அடிப்படையான கோரிக்கை.
அந்த அடிப்படை கோரிக்கை பஞ்சப்பி நிலம் மீட்கப்பட வேண்டும், பட்டியலின மக்களுக்கு நில உரிமை வேண்டும் அப்படின்னு thirumavalavan அவர்களோ விசிகா கட்சியினரோ குரல் கொடுக்கவே இல்லையா நாடாளுமன்றத்திலேயோ சட்டமன்றத்திலேயோ?
இல்லை,
ஆதவ் அர்ஜுனா வைக்கக்கூடிய அந்த பேச்சை எப்படி பாக்கீங்க ஒரு கட்சிக்குள்ள?
அதை வரவேற்கிறோம். அது நீண்ட காலமாக நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கு ஆளுநர் என் ரவி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு, தமிழகத்தில் சாதி கொடுமைகள் அதிகரித்திருக்கிறது.
40%
அப்போ இங்கே எந்த ஆட்சி நடக்குது?
மற்ற மாநிலங்கள்ல இல்லையா அப்படிங்கிற விமர்சனம் வருது. RN Ravi.
மற்ற மாநிலங்கள் உங்களை மாதிரி சமூக நீதி மாநிலம் சொல்லிக்கிறாங்களா? பெரியார் மாநிலம் சொல்லிக்கிறாங்களா? திராவிட மாடல் அரசுன்னு சொல்லிக்கிறாங்களா?
Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில நீலப்புலிகள் இயக்கத்தினுடைய தலைவர் பேராசிரியர் T.M.Puratchi Mani நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்குடிதாங்கி அப்படிங்கிற பட்டத்தை ராமதாஸுக்கு thirumavalavan அவர்கள் கொடுக்குறாங்க. அதை நீங்க விமர்சிக்கிறீங்க, ஏன்?
வரலாற்றில் ஒரு திருடப்பட்ட பட்டம் அது. எப்படி வந்து பார்ப்பனியம் வரலாற்றை திருடணும்னு இங்கே இந்த பெரியாரிஸ்டுகள் தொடர்ந்து சொல்கிறாங்களோ அதுபோல் ஒரு பட்டியல் சமூக ஆளுமை பேராளுமை ஐயா TM மணி அவர்களுடைய போராட்டம் திருடப்பட்ட மடைமாற்றப்பட்ட ஒரு வரலாறு தான் அந்த தமிழ்குடிதாங்கி வரலாறு என்பது. தமிழ்குடிதாங்கி வரலாறு என்பது தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து ஒரு தெற்கு ஒரு 10 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம் தான் குடிதாங்கி. அங்கே ஷெட்யூல் காஸ்ட் மக்கள் இறந்து போனால் வழக்கமாக எடுத்து செல்லக்கூடிய அந்த சாலையை மறிக்கிறாங்க. அங்குள்ள வன்னியர் சமூக மக்கள் மறிக்கிறாங்க. அப்போ இந்த பிரச்சனை வந்து தொடர்ந்து 3 ஆண்டு 4 ஆண்டு நடக்குது. ஒவ்வொரு பிணமும் விழும்பொழுதும் எடுத்துகிட்டு போகிறாங்க, மறிக்கிறாங்க. அப்போ எங்கள் தலைவர் என்ன பண்ணுறாரு? அப்போ மூப்பனார் வந்து தனிப்பாதை போட்டு தரேன்றாரு. தனிப்பாதையில் போட மாட்டோம், எங்களுக்கு பொது பாதையில் தான் போடுறோம், இல்லைன்னா நாங்கள் எங்கள் தெருவிலே நாங்கள் போச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு 2-3 பிணங்கள் அப்படி தனிப்பாதையில் எடுத்து போகாமல் எங்கள் செடியிலே புதைக்கப்பட்டது. அப்போ இதுக்கு இடையில மீறி போகும்பொழுதெல்லாம் அடிதடி ஏற்படுது. ஷெட்யூல்டு காஸ்ட் மக்கள் மீது வழக்கு போடுறாங்க. நாங்கள் வந்து ஷெட்யூல்டு காஸ்ட் மக்கள் வன்னியர் மீது மக்கள் சமூகம் மீது வழக்கு கொடுக்குறாங்க. இப்படி 2 சமூகமுமே பெரிய அளவில் பாதிக்கப்படுது. அப்போ இதில் வந்து இந்த 4 ஆண்டுகளாக இந்த பிரச்சனை தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த பிரச்சனை சட்டமன்றத்தில் அன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ராமநாதனால் சட்டமன்றத்தில் பேசப்படுது, போலூர் வரதனால் சட்டமன்றத்தில் பேசப்படுது. அப்போ பூட்டா சிங் வந்து அப்போ வந்து SC/ST commission தலைவராக இருந்தார் சதியில். அப்போ வன்னியர் சங்கம் என்ற அமைப்பு தான் இதுக்கு தடை செய்கிறாங்க, இது இவர்கள் இயல்பாக எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த சாலை தான், அதனால் வன்னியர் சங்கத்தை தடை செய்யணுங்கிற மாதிரி கோரிக்கையை முன்வைக்கிறாங்க அவங்கள்ட்ட பூட்டா சிங்கிட்ட. பூட்டா சிங் அதை ஏற்றுக்கொள்கிறார். அப்போ கட்சி தடை செய்யப்படுமோங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் அந்த இடத்திற்கு வந்து ராமதாஸ் ஐயா வரார், மருத்துவர் ஐயா வரார். அப்போ அவர் வருவதற்கு முன்பாகவே இங்கே பிரச்சனை தீர்ந்துருச்சு. இங்கே நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகள் அடிப்படையில் அந்த பிணத்தை எடுத்துகிட்டு போகலாம், காவல்துறை வந்து அனுமதி கொடுங்கன்னு ஜெயலலிதா வந்து சட்டமன்றத்தில் சொல்லி பிணத்தை எடுத்துகிட்டு போக தயாராகிட்டாங்க. அப்போ மருத்துவர் ஐயா வருவதற்கு முன்பாகவே இங்கே பிரச்சனை முடிந்து எங்கள் தலைவரின் தலைமையில் பிணத்தை எடுத்துகிட்டு போகிற சூழ்நிலையில தான் மருத்துவர் ஐயா வராங்க. அவர் வர்றதை யாருமே விரும்பல, யார் ஷெட்யூல் காஸ்ட் மக்களும் விரும்பல, வன்னியர் சமூக மக்களும் விரும்பல. ஏன்னா 4 ஆண்டு காலம் அவங்க ஃபஸ்ட்டு கஷ்டப்பட்டுருக்கும் பொழுது பேசியிருந்த பிரச்சனை சுலபமாக முடிஞ்சிருக்கும். இப்போ 4 ஆண்டுகள் வராதவர் இப்போது ஏன் வராரு? அப்போ எங்களை வந்து மறுக்கி சொல்லிட்டு அவர்கள் கட்சிக்காரர்கள் இன்றைக்கி வந்து வழி விட சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து அவருக்கு எதிர்ப்பு திரும்பியது. அப்போ அவர் யாரும் வர வேணாம்னு சொல்லும்பொழுது எங்கள் தலைவர் TM மணி தான் அவர் வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு, வரவேற்பது தான் நம்முடைய கடமைன்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயாவை வந்து வரவழைச்சு எங்களோடு நாங்கள் சேர்ந்து அழைச்சிட்டு போனோம். அதுதான் வரலாறு. இதில் வந்து போராடியதோ சிறைக்கு சென்றதோ தடியடிப்பட்டதோ கிட்டத்தட்ட காவலர்கள் வந்து 7 சேரிகளில் வந்து பூந்து அடித்தாங்க, இரவு முழுவதும் அடித்தாங்க. ஆடு மாடுகள்லாம் அடித்து வந்து பல இறந்து போனது, வீடுகள்லாம் பிரித்து போட்டாங்க.
ஆடு மாடுகளையே
போடிக்கு ஆடு மாடுகள் கூட இறந்து போனது. நீங்கள் வந்து மக்களுடைய துணி சட்டி பானையெல்லாம் உடை தெரியப்பட்டது. போடி கலவரம் மாதிரி அந்த 7 சேரிகள் நடந்தது. திருப்புறமயம் உள்ளிட்ட புதுக்காலனி உள்ளிட்ட 7 கிராமங்கள் அடித்து ஒடுக்கப்பட்டது. SC/ST மக்கள் அந்த அளவுக்கு போராடினாங்க அன்னைக்கு. அப்போ அதில் நூற்றுக்கணக்கான மீது 307 கொலை முயற்சி வழக்கு போடப்பட்டு நீண்ட காலம் சிறையில் இருந்தாங்க. இப்படி பல்வேறு தியாகங்களை தலைவர் TM மணி தலைமையில் அந்த மக்கள் அனுபவித்து கடைசியில் அந்த போராட்ட உரிமையை வென்றெடுத்து போகும்பொழுது தான் மருத்துவர் ஐயா வராங்க. அப்போ அவர் அன்போடு வரவேற்றவங்க ஷெட்யூல் காஸ்ட் மக்கள், எங்களுடைய தலைவர் தான் வரவேற்றார். அப்போ எதிர்த்தவர்கள் வன்னியர் சமூக மக்கள் எதிர்க்கிறாங்க. ஏன் எதிர்க்கிறாங்கன்னு சொன்னோம்னா, இந்த 4 ஆண்டு காலம் உங்களுடைய கட்சிக்காரங்க தானே எங்களை வந்து உசுப்பி விட்டாங்க, மறிக்க சொன்னாங்க, இன்றைக்கி நீங்களே வந்து அவங்களோட சேர்ந்து வரீங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது எங்கள் தலைவர் தான் அவர் அழைச்சி போனார். இதுதான் அந்த போராட்ட வரலாறு. அப்போ இதில் வந்து 4 ஆண்டு காலம் கஷ்டப்பட்டது, தடியடிப்பட்டது, சிறைக்கு சென்றது, பல்வேறு போராட்டங்கள் நடத்தியது, பல்வேறு பிணங்கள் விழுந்த பொழுது கூட அந்த பிணங்களை கொண்டு வந்து கொள்ளையிலையும் வாய்க்காலிலும் புதைத்தது சேரி மக்கள். சேரி மக்களுடைய ஒரு தியாகத்தை, ஒரு போராட்ட வரலாற்றை, தன் சொந்த காலில் நின்று வென்ற ஒரு வரலாற்றை அப்படியே அண்ணன் திருமாவளவன் மருத்துவர் ராமதாஸிற்கு தூக்கி தமிழ் குடிதாங்கின்னு கொடுத்துட்டாரு. அண்ணன் திருமாவுக்கு குடிதாங்கி என்ப எங்கே இருக்குன்னு கூட அன்றைக்கி தெரியாது. அவர் குடிதாங்கி சொன்ன இடம் வேற ஒரு இடம்னு சொன்னார். குத்தாலத்திற்கு அருகே குடிதாங்கி இருக்குன்னு சொன்னார். அது வேற ஒரு பகுதி, அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அப்போ எங்கே இருக்குன்னே ஒரு கிராமம் தெரியாமல் அங்கே போராடிய ஏழை எளிய மக்களுடைய அந்த போராட்ட குணத்தை, தியாகத்தை மருத்துவர் ராமதாஸ் ஐயாவிற்கு இவர் வந்து தன்னுடைய அரசியல் தேவைக்காக கொடுத்தார். அப்போ அதை நாங்கள் தொடர்ந்து எதிர்த்து வருகிறோம். ஆனாலும் கூட இன்றைக்கி வன்னியர் சமூக மக்களோடு இணக்கமாக போகணும்னு நாங்களும் முடிவெடுத்துட்டோம். அதே மாதிரி ஒரு எல்லாரும் சாதி சண்டையை மீறி அரசியல் அதிகாரத்தை நோக்கி போகணுங்கிற இது அன்னைக்கு இறுதி நிகழ்ச்சியில் மருத்துவர் ராமதாஸ் அதை பேசினார். நம்ம வந்து சுடுகாட்டுக்காக சண்டை போடுறது போதும், இனி நம்ம வந்து சட்டமன்ற பாராளுமன்றங்களுக்காக நம்ம வந்து சண்டை போடுவோம், நம்ம இணைந்து பணியாற்றுன்னு சொன்னார் அன்னைக்கு மருத்துவர் ஐயா. அப்படி மருத்துவர் ஐயா வந்து அன்னைக்கு வந்தார். அவருக்கு எதிர்ப்பு இருந்தது கடுமையாக, அது முக்கியமான விஷயம். ஆனால் அவர் வருவதற்கு முன்பாகவே பிரச்சனை முடிந்து விட்டது. அவர் வந்து தான் தூக்குனாருங்கிற விஷயம் கிடையாது. நாங்கள் தான் தூக்கிட்டு போனோம், எங்களுடைய சம இளைஞர்களும் தூக்கிட்டு போனாங்க, அவர் கூட வந்தார், எங்களோட சேர்ந்து வந்தார். அதுதான் வரலாறு. ஆனால் மொத்தமாக இந்த 4 ஆண்டு கால தியாகத்தை அவங்க கொடுத்துட்டாங்க. அதனால் அது ஒரு வரலாற்று மீட்டலாக நாங்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறோம்.
பட்டியலின மக்கள் தான் மதுவினால் அதிகமாக மரணம் அடைகிறார்கள், அவங்களுடைய குடும்பம் தான் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி விசிகா ஒரு பிரம்மாண்டமான மாநாடு நடத்துச்சு. திமுகவோடு நம்முடைய நட்பு விலகினாலும் பரவாயில்லை, எங்களுடைய கோரிக்கையில விடாப்படியாக இருப்போம் அப்படின்னு ஒரு பெரிய மாநாடு.
அது ஒரு தோல்வியில் அடைந்த மாநாடு. அது கடந்த காலங்களில் அவர்களால் நடத்தப்பட்ட எந்த மாநாடும் வெற்றி பெறவில்லை. இது ஒரு துயரம் நிறைந்த ஒரு செய்தி. இது கடந்த காலங்களில் எவ்வளவோ மாநாடுகள் நடத்தியிருக்கிறார்கள். எந்த மாநாட்டுடைய தீர்மானங்களும் கோரிக்கைகளும் அரசால் நிறைவேற்றப்படவில்லை.
ஆனால் வலிமையாக வைக்கிறாங்கல்ல, வலிமையாக கோரிக்கைகளை
வைக்கிறார்கள், யாரும் நான் கூட வலிமையாக வைக்க முடியும். நிறைவேற்றப்படுதா என்பதுதான் கோரிக்கை. இப்போ மதுவை பொறுத்தவரை மது ஒழிப்பதற்கான, மது விலக்கை கொண்டு வருவதற்கான அதிகாரம் யாரிடம் இருக்கிறது? மாநில அரசிடம் இருக்கிறது. அதற்கு இவ்வளவு பெரிய மாநாட்டை நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆக தன்னுடைய கூட்டணி கட்சியிடம் இந்த அதிகாரம் இருக்கிற பொழுது இவ்வளவு பெரிய மக்களை திரட்டி அரசிடம் கோரிக்கை வைப்பதை விட இவர்கள் பேசி அதை தீர்க்க விடலாம். அதை தாண்டி கோரிக்கைகள் இவங்களுக்கு இருக்குது. உதாரணத்திற்கு இப்போ தமிழகத்தில் இடஒதுக்கீடு முறையாக நிரப்பப்படவில்லை. ஏறத்தாழ 3.5 லட்சம் பின்னடைவு பணியிடங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ நிலங்கள் இவங்களுக்கு கிடையாது. மற்ற மாநிலங்களில் பதவி உயர்வு இடஒதுக்கீடு இருக்குது, தமிழகத்தில் கிடையாது. இப்படி இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை, வாழ்க்கை தரத்தை மாற்றக்கூடிய பல்வேறு கோரிக்கைகள் இருக்குது. இப்போ இந்த கோரிக்கைகள் தான் பிரதானமாக இவ்வளவு வலிமையாக முன்வைக்கப்பட வேண்டிய கோரிக்கைகள். இப்போ மது ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில்
இல்ல, அனைவருக்கும் ஜனநாயகம், கடைசி மனிதனுக்கும் அதிகாரம், அந்த கொள்கையில இன்றும் தீர்க்கமா தானே திருமாவளவன் பயணிச்சுட்டு இருக்காரு.
அல்ல எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்தப்படுது? அதை நம்ம ஒரு அதிகாரத்திற்கு சென்ற நாம்
இல்ல இப்ப பாருங்க, விசிகால 4 எம்எல்ஏ இருக்காங்க, 2 எம்பி இருக்காங்க, இன்னும் நிறைய போர்டுல மெம்பர்ஸ் எல்லாம் இருக்காங்க. இதெல்லாம் அதிகாரம் தானே.
இந்த சட்டமன்றத்தில் 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் நான் சொன்ன விஷயங்கள் குறித்து என்ன பேசியிருக்கிறாங்க? உதாரணத்திற்கு ஒரு மனிதன் வந்து தன்னுடைய வறுமையிலிருந்து மேலெழ வேண்டும் என்று சொன்னால் நிலம் வேணும் அடிப்படையாக. அப்போ உழைக்கும் மக்கள் நிலம் வேணும் என்ற அடிப்படையில் பஞ்ச நிலங்களை கேட்டும் நீண்ட காலமாக போராடி வராங்க. இப்போ ஜான் தாமஸ், ஏழுமலை போன்றவர்கள்லாம் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் காரணை போராட்டத்தில். அப்போ நிலம் 12 லட்சம் ஏக்கர் நிலம் வந்து இவருடைய நிலம் மீட்கப்பட வேண்டும் என்பது அடிப்படையான கோரிக்கை.
இல்ல அந்த அடிப்படை கோரிக்கை பஞ்சப்பி நிலம் மீட்கப்பட வேண்டும், பட்டியலின மக்களுக்கு நில உரிமை வேண்டும் அப்படின்னு திருமாவளவன் அவர்களோ விசிகா கட்சியினரோ குரல் கொடுக்கவே இல்லையா நாடாளுமன்றத்திலேயோ சட்டமன்றத்திலேயோ?
இல்லை, அதை தான் சொல்ல வரோம். நமக்கு சட்டமன்றத்தில் இவர்கள் அப்படிப்பட்ட குரலை வலுவாக எழுப்பவில்லை, மேம்போக்காக கூட வைக்கவில்லை. நம்ம கேட்குற இப்போ வந்து பார்த்தோம்னா 3.5 லட்சம் பின்னடைவு பணியிடங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது ஒரு 30,000 பணியிடங்கள் கூட வைத்துக் கொள்ளலாம். நமக்கு பின்னடைவு பணியிடங்கள் நிரப்புனா 30,000 குடும்பங்கள் பலன் பெறும். அப்போ 30,000 குடும்பங்கள் என்பது குடும்பத்துக்கு 5 பேர் 1.5 லட்சம் பேர், ஒரு சமுதாயத்தில் 1.5 லட்சம் பேருடைய வாழ்க்கை தரம் மாறும். அப்போ இது போன்ற நிலம், அதிகாரம், வேலை வாய்ப்பு இது போன்ற விஷயங்களை முன்வைத்து இவர்கள் சட்டமன்றத்தில் மிகப்பெரிய அளவில் எந்த விதமான கோரிக்கையும் குரலையும் எழுப்பவில்லை. இப்போ மேம்போக்கான குரல்கள், அரசை வந்து பாதிக்கப்படாத அளவிற்கு அரசிற்கு நெருக்கடி ஏற்படுத்தாத குரல்கள்,
இருந்தாலும் மற்ற கட்சிகள், திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற எந்த கட்சிகளும் எழுப்பாத ஒரு குரலை வலிமையா எழுப்புறது விசிகா தானே.
மற்ற எந்த சமூகம் பாதிக்கப்படாத அளவிற்கு அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய சமூகம் பட்டியல் சமூக மக்கள். அப்போ இவர்களுடைய குரல் வந்து வலிமையாக தான் எழுப்பப்படணும். நீங்கள் ஒப்பீட்டளவில் சொல்லலாம், நீங்கள் ஒப்பீட்டளவில் நீங்கள் அதை சுட்டிக்காட்டலாம் ஒழிய, ஆனால் ஒப்பீட்டளவில் மற்ற சமூகங்களை விட பட்டியல் சமூகம் எவ்வளவு பின்தங்கி இருக்குன்னு அந்த ஒப்பீட்டை நீங்கள் பார்க்கணும். அப்போ இந்த கோரிக்கைகள் எவ்வளவு தீவிரமாக எழுப்பப்படணும். அப்போ இவர்கள் வந்து அதிகாரத்திற்கு வருவது என்பதே சவாலாக தான் இருக்குது, ஒற்றுக்கொள்கிறோம். ஆனால் அதிகாரத்திற்கு வந்த பிறகு எந்த மக்களுக்காக அந்த அதிகாரத்தை வந்தோமோ அந்த அதிகாரத்தின்படி இந்த மக்களுக்கு எதை பெற்றுக் கொடுத்தோம் என்பது ஒரு கேள்வி. அப்போ அப்படி பெற்றுக் கொடுத்த விஷயங்கள் என்ன இருக்குது? இப்போ லட்சோப லட்ச கூட்டங்களை கூட்டுவது என்பது ஒரு சவாலான விஷயம். ஒரு தனி மனிதராக ஒரு இயக்கத்தை கட்டி எழுப்பி தலைவர் திருமா அவர்கள் வெற்றிகரமாக செய்கிறாங்க. ஆனால் அந்த கூட்டத்தை அந்த மக்களுக்கு பயன்படும்படி எந்த கோரிக்கையை முன்வைத்து வென்றெடுத்தார் என்பது இங்கே அதுதான் வரலாற்றில் நிற்கும். நீங்கள் அண்ணல் அம்பேத்கரை பற்றி படிப்போம், வட்டமேசை மாநாடுகள்னு படிப்போம். சில 85 பிரதிநிதிகள் இந்தியாவிலிருந்து கலந்து கொண்டார்கள், 89 பிரதிநிதிகள் கலந்து கொண்டார்கள்னு படிக்கிறோம். அப்போ மிக குறுகிய அளவில் இவர்கள் கூடினாலும் கூட இவர்கள் முன்வைக்கக்கூடிய வாதம் வரலாற்றில் அவர்கள் கடந்த கால துன்பங்களிலிருந்து அவர்கள் மீட்கும்படியான விஷயங்களை பெற்றுக் கொடுத்தது. கல்வி, வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு, ஓட்டுரிமை, அரசியல் பிரதிநிதித்துவம் அப்படி பெற்றுக் கொடுத்தது. அப்போ அவற்றை பயன்படுத்தி கொண்டு நாம் இந்த மக்களுடைய இன்றைய பிரச்சனைகள் நம்ம எதை தீர்த்தோங்கிறது தான் பிரச்சனை. வெறும் கூடுகிறோம் கலைகிறோம் என்பது ஒரு வரலாறா? அது கிடையாது. ஆனால் கூடி நம்ம எதை சாதித்தோம் என்பது ஒரு முக்கியமான விஷயம். அப்போ இந்த மக்களுடைய அடிப்படை தேவைகள்னு சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் எது? உங்கள் வேலை வாய்ப்பு, நிலம், அடுத்தது பார்த்தோம்னா இவங்களுடைய கல்வி.
வேலை வாய்ப்புக்கு, கல்விக்கு எல்லாத்துக்குமே ரிசர்வேஷன் இருக்குல்ல.
நிரப்பப்படலை இல்லை. நீங்கள் வந்து தமிழகத்தில் எவ்வளோ சதவீதம் நிரப்பப்பட்டிருக்கிறது? 3 to 6% இடஒதுக்கீடு நிரப்பப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இவங்க 25% இருக்கிறாங்க. இதிலிருந்து 3 to 6% தான் நிரப்பப்படுது. இப்போ மீதி எல்லாமே பேக்லாக் வேக்கன்சியாக வைக்கப்படுது. இதை யார் கேட்கணும்? எண்ணிக்கை பலம் புரிந்திய வலிமையான அமைப்புகள் கேட்க வேணும். இப்போ யாரிடம் அதிகாரம் இருக்கிறது? தலைவர் திருமாவிடம் அதிகாரம் இருக்கிறது. அப்போ பேக்லாக் வேக்கன்சி நிரப்புங்கிற கோரிக்கை அழுத்தமாக முன்வைக்கணும்ல. 5 லட்சம் மக்களை கூட்டி அழுத்தமாக இந்த கோரிக்கைகளை முன்வைத்தோம் என்று சொன்னால் அரசுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படும்.
ஆனால் அரசுக்கு அப்படிப்பட்ட நெருக்கடிகளை கொடுக்காமல் நம்ம வந்து எல்லோருக்கும் பொதுவான மேம்போக்கான பிரச்சனைகள் இருக்குல்ல, இந்த மது ஒழிப்பு போன்ற பிரச்சனைகள் இருக்குல்ல, அப்போ இதில் வந்து நம்ம வைக்கிறோமே
மது ஒழிப்பு அப்படிங்கிறது ஒரு மேம்போக்கான பிரச்சனையை தான்
எல்லோருக்குமான பிரச்சனை, எல்லோருக்குமான பிரச்சனை. ஆனால் அந்த எல்லோருக்குமான பிரச்சனையை முன்வைப்பதை அரசு ஏற்றுக்கொண்டதா? நேற்று வந்து அமைச்சர் ரகுபதி பேசுகிறாரு, சாத்தியமே இல்லைங்கிறார். மற்ற மாநிலங்களில் நீங்கள் கொண்டு வராமல் தமிழகத்தில் மது விலக்கு கொண்டு வரவே முடியாதுங்கிறார் நமக்கு. அப்போ இவ்வளவு லட்சம் ஒரு மக்களை திரட்டி ஒரு கோரிக்கையை வைத்த அன்று இரவே வந்து அமைச்சருடைய பதில் இதுவாக தான் இருக்குது. அப்போ இந்த மாநாடு உழைப்பு இதெல்லாம் என்ன ஆகுது அப்படி ஒரு கேள்வி வருது இல்லை. அப்போ கூட்டணி கட்சிகளை நிர்பந்திக்கும் ஆற்றல் தான் முக்கியமானது. அண்ணல் அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாற்றை படிக்கிறோம். அவர் தனி மனிதராக இருந்தார். காந்தியை காங்கிரஸை நிர்பந்திக்கிறார், ஆங்கிலேயர்கள் நிர்பந்திக்கிறார். தன்னுடைய கோரிக்கைக்காக அவர்களை வந்து தன் பக்கம் வந்து இழுக்கக்கூடிய ஆற்றல் இருந்தது. அப்போ அவர் யாருடைய மனம் நோகாமலும் எந்த கோரிக்கையும் வைத்ததே கிடையாது அவர். அப்போ ஆளும் வர்க்கத்துடைய மனம் நோகாமல் ஒரு கோரிக்கையை வைத்து வரலாற்றில் எந்த சமூகமும் வென்றெடுத்தே கிடையாது. நம்ம மருத்துவர் ராமதாஸை படிக்கிறோம், இடஒதுக்கீட்டுக்காக நம்ம எவ்வளவு பண்ணாருன்னு படிக்கிறோம். இப்படி எல்லா சமூகமும் எல்லா தலைமைகளும் ஆளும் வர்க்கத்தை எதிர்த்து தான் ஒரு கோரிக்கை முன்வைக்கணும். அப்போ ஆளும் வர்க்கத்தை சார்ந்தே நம்ம வந்து ஒரு மேம்போக்கான ஒரு கோரிக்கைகள் வைப்பதன் மூலம் எவற்றையும் வெல்ல முடியாது. அது வந்து நம்ம கூடி கலைஞரும் மன திருப்தியை கொடுக்கும். லட்ச லட்ச பேர் நம்ம கூடணும், இவ்வளோ பேர் நம்ம தலைமை இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூடணும் என்ற ஒரு மன திருப்தியை கொடுக்கும். ஆனால் விளைவு கோரிக்கை வைத்தும் கலந்தும் அவ்வளவுதான்.
சரி, இருந்தாலும் அவங்க சொல்றாங்க இல்லையா, அதாவது கூட்டணியோடு இருந்தால் தான் நீங்க சொன்ன மாதிரி நம்பர்ஸ்ல வர முடியும். அதுக்காக சில விட்டு கொடுத்தல்கள் இருக்கு. அந்த விட்டு கொடுத்தல் அப்படிங்கிறது எங்களுடைய கொள்கையில் சமரசம் இல்லை. அதாவது நம்பர்ஸ் வேணும், அதிகாரம் வேண்டும். அந்த அதிகாரத்தின் மூலமா சில அதானே செய்யறாரு. அது ஒரு நல்ல விஷயம் தானே. அப்படி இல்லை நீங்க சொல்றது மாதிரி இந்த கூட்டணியில இல்லாமல் இருந்திருந்தால் நம்பர்ஸ் இருந்திருக்காது. இன்னொரு அவங்க சொல்ற மாதிரி மதசார்புள்ள ஒரு கட்சி உள்ள வந்திருக்கும் அப்படிங்கிற அவருடைய பார்வையை நம்ம ஏத்துக்க தானே வேணும்.
இல்லை, இதெல்லாம் ஆளும் வர்க்கத்திற்கு சாதகமான ஆதரவான ஒரு பார்வை. நீங்கள் நம்பர்ஸ் தேவை, எதுக்கு நம்பர்ஸ் தேவை உங்களுக்கு? சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர் உங்களுக்கு எதுக்கு தேவை? நீங்கள் மக்களுடைய குரலாக ஒலிக்கணும். ரிசர்வ் தொகுதியில் எதற்காக உருவாக்கப்படுது? குரலற்ற மக்களாக வரலாறு முழுவதும் இருந்த இந்த பட்டியல் சமூகங்களுடைய மக்களுடைய குரல் சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் ஒலிக்கப்பட வேண்டும். அதான நோக்கம். அப்போ நீங்கள் எத்தனை நம்பர்ஸ் வந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் 4 நம்பர்ஸ் வந்தாலும் சரி, 40 நம்பர்ஸ் வந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இந்த மக்களுடைய குரலாக அங்கே ஒலிக்கணும். இந்த மக்களுடைய குரல் என்ன? இந்த தமிழகத்தில் இன்றைக்கு ஆளுநர் என் ரவி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, தமிழகத்தில் சாதி கொடுமைகள் அதிகரித்திருக்கிறது.
40% ஆமா, கடந்த 3 ஆண்டுகள்ல
அப்போ இங்கே எந்த ஆட்சி நடக்குது? பெரியாரின் பெயரை சொல்லிக் கொள்ளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி நடக்குது. அப்போ பெரியார் சாதியை ஆதரித்தாரா? தீண்டாமை ஆதரித்தாரா? ஆதரிக்கல. ஆட்சியாளர்கள் ஆதரிக்கிறாங்களா? எதிர்க்கிறாங்களா? எதிர்த்தா ஏன் இவ்வளோ சாதி கொடுமை நடக்குது?
நீங்கள் வேங்கை வயல் ஆரம்பித்து இன்று வரை ஒவ்வொரு நாளும் பட்டியல் சமூக மக்கள் மீது சாதி வன்கொடுமைகள் நடக்கிறது. பிற மக்களுக்கும் பிரச்சனை இருக்குது, ஆனால் இவர்கள் மீது நடக்கக்கூடிய சாதிய வன்கொடுமைகள், இந்த சாதி வன்கொடுமைகளை ஒழிப்பதற்காகத்தான் வந்து தந்தை பெரியார் வந்து தன்னுடைய 95வது வயது வரை மூத்திர சட்டியை சுமந்து கொண்டு இந்த மண்ணில் வந்து போராடினார். அப்போ அவர்களின் பெயரால் ஆட்சியை பிடித்த நீங்கள் இந்த சாதி கொடுமைகள் எந்த அளவுக்கு ஒழித்திருக்கீங்க?
இல்லை, RN Ravi ஒரு அரசை கிரிட்டிசைஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆளுநராக இருந்து கொண்டு NCRF report இப்படி சொல்லுது, மற்ற மாநிலங்கள்ல இல்லையா அப்படிங்கிற விமர்சனம் வருது RN Ravi.
மற்ற மாநிலங்கள் உங்களை மாதிரி சமூக நீதி மாநிலம் சொல்லிக்கிறாங்களா? பெரியார் மாநிலம் சொல்லிக்கிறாங்களா? திராவிட மாடல் அரசுன்னு சொல்லிக்கிறாங்களா? இந்தியாவிற்கே முன்மாதிரியான மாநிலம் சொல்லிக்கிறாங்களா? கிடையாது. அவங்க நம்ம பிற்போக்கு மாநிலம் தான் சொல்கிறோம். நமக்கு இன்னும் சொல்ல போனால் வடக்கன்ஸ் நம்ம அவங்களை இழிவுபடுத்துகிறோம் நம்ம. ஆனால் அவர்களை விட போட்டி போடக்கூடிய அளவுக்கு இங்கே சாதி கொடுமைகள் வலிந்திருக்குல்ல. அப்போ இதுக்கு என்ன காரணம்? அதுக்கு இப்போ நீங்கள் ஆட்சியில் கூட்டணியாக இருக்கீங்களே, அப்போ எந்த அளவிற்கு இதெல்லாம் கட்டுப்படுத்த முடியுது இந்த அரசால்? இப்போ உங்களால் எந்த அளவுக்கு குரல் வைக்க முடிந்தது? எங்களை போன்ற அமைப்புகள், நீலப்புலி இயக்கம் போன்ற அமைப்புகள் போராடுறோம், விடுதலை சிறுத்தை போன்ற அமைப்புகளும் போராடுது, அவ்வளோதான். நீங்கள் வந்து வேங்கை வயல் இருக்கட்டும், குடிக்கிற தண்ணீரில் மலத்தை கலந்த ஒரு கொடுமை நடந்துச்சு. அப்போ நீலப்புலி இயக்கம் ஒரு போராட்டம் நடந்துச்சு, புரட்சி பாரதம் ஒரு போராட்டம் நடந்தது, விடுதலை சிறுத்தை ஒரு போராட்டம் நடந்துச்சு. விளைவு என்ன? இப்போ கோரிக்கை வைக்கக்கூடிய நிலத்தில் நாங்கள் இருக்கோம், நீங்கள் அதிகாரத்தில் இருக்கீங்க. அப்போ நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், நீங்கள் நடைமுறைப்படுத்தணும்.
இல்லை, அதிகாரத்தில் அவங்க என்ன முதலமைச்சராக இருக்கிறாங்க? ஜஸ்ட்
அதுதான் கேள்வி, அதுதான் கேள்வி. அப்போ 4 சட்டமன்ற உறுப்பினர் 2 பாராளுமன்ற பயன் தரலை, அப்படியா? அப்படி எடுத்துக்கலாமா அதை? அப்போ எளிய அதிகாரத்தை கொண்டு கூட நம்ம வந்து தொடர்ந்து மக்களுடைய குரலாக ஒலிக்கணும் என்பது தான் ஒரு அம்பேத்கரி அரசியல் நமக்கு. இது படிக்கிறோம்.
விசிகானால பட்டியலின மக்கள் எந்த பயனுமே அடையலை, ஒரு சின்ன பயன் கூட அடையலை அப்படின்னு.
இல்லை, அப்படி சொல்ல வரல. இந்த மக்கள் வந்து அமைப்பாகி இருக்காங்க, மக்கள் அமைப்பாகி இருக்காங்க. ஆனால் அமைப்பானது ஆளும் வர்க்கத்துக்கு பயன்பட்டு கொண்டிருக்கிறது, மக்களுக்கு பயன்படலை. கடந்த காலங்களில் வந்து வீதிக்கே வர முடியாதவர்கள், கடந்த காலங்களில் வந்து நல்ல ஆடை உடுத்த முடியாதவர்கள், இப்படிலாம் பல பகுதிகள் இருந்தாங்க. எல்லோரும் இன்று வந்து அரசியல் கட்சிகளுக்கு போட்டி போட முடியாத ஒரு நிலைக்கு வந்திருக்காங்க. ஆனால் இது சமூக ரீதியாக, அரசியல் ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக மக்களுக்கு பயன் தருதான்னு பார்த்தோம்னா இல்லை. அது ஆளுமருக்கு தொடர்ந்து பயன்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த திரட்டப்பட்ட கூட்டம் இருக்குல்ல, அந்த திரட்டப்பட்ட கூட்டம் இங்கே யாரும் ஆளும் கட்சிகளாக இருக்காங்களோ அவர்களுக்கு மாறி மாறி தொடர்ந்து பயன்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் எளிய மக்கள் பலனடையவில்லை. ஆனால் எளிய மக்களுக்கு பெரிய நம்பிக்கை இருக்குது, அதை நம்ம ஏதாவது செஞ்சு கொடுத்துருவார், நம்ம மாற்றிடுவார் நம்பிக்கை இருக்குது. ஆனால் 99 ஆரம்பித்து 2025 25 ஆண்டுகளாக இப்படி இந்த பயணம் இப்படியே போயிட்டுருக்கு. இதில் நம்ம மாற்றம் வரணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். நீங்கள் ஒரு அம்பேத்கர் அரசியலை முன்னெடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஆளும் கட்சிகளோடு தொடர்ந்து கூட்டு செல்வதன் மூலம் அவர்களுடைய செயல் திட்டத்திற்கும் தான் பயன்பட்டுக்கிட்டு இருக்கோம், அவர்களுடைய வெற்றிக்கு தான் பயன்பட்டுட்டு இருக்கோம். ஒரு குறைந்தபட்சம் அரசியல் பகிர்வு வேணும்னு அவங்க ஒரு கோரிக்கை வைத்தால் கூட ஆளுகிற அரசர் எப்படி கையாளுதுன்னு நம்ம பார்க்குறோம்.
இதுதான் அரசுடைய அணுகுமுறை.
இப்போ ஆதவ் அர்ஜுனா பேசிட்டு இருக்கார் இல்லையா, அது விசிகாக்குள்ள இருந்தே அவருடைய கருத்தை விசிகாவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் மறுத்தாலும் thirumavalavan மறுக்கலை. ஆனா ஆதவ் அர்ஜுனா வைக்கக்கூடிய அந்த பேச்சை எப்படி பார்க்கீங்க ஒரு கட்சிக்குள்ள?
அதை வரவேற்கிறோம். அது நீண்ட காலமாக நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். நீண்ட காலமாகவே இன்றைக்கி தான் இவர்கள் முன்வைக்கிறாங்க. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும், ஆட்சியில் ஆளுகிற சமூகமாக மாறணும், அதை நோக்கி ஒரு அமைப்பு முன்னேறணுங்கிற கோரிக்கையை நீண்ட காலமாக நீலப்புலிகள் போன்ற அமைப்புன்னு தொடர்ந்து முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அப்படி முன்வைக்கும் பொழுதெல்லாம் விசிகவினர் கடுமையாக எதிர்ப்பாங்க. இது வந்து சனாதனத்திற்கு துணை போகும், இது வந்து பார்த்தா நம்மகிட்ட நியூமரிக்கல் ஸ்ட்ரென்த் கிடையாது, எண்ணிக்கை பலம் கிடையாது நம்மக்கிட்ட, இது வந்து மதவாத சக்திகளுக்கு துணை போகும், நம்ம திராவிட கட்சிகளை தான் பலப்படுத்தும். இந்த கருத்தை கடந்த 25 ஆண்டுகளாக இவங்க விதைத்து வராங்க. யாரு? விடுதலை சிறுத்தைகள் போன்ற குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் தனித்து ஆட்சி அமைக்கணுங்கிற கருத்தை முன்வைக்கின்ற பொழுதெல்லாம் அதை எதிர்க்க வேண்டியது யார்? திமுகவோ அதிமுக எதிர்க்கணும். ஏன்னா அவங்கள நோக்கி தான் நம்ம வந்து ஆட்சி அதிகாரத்தை வரணும் கோரிக்கை முன்வைக்கிறோம். ஆனால் எதிர்ப்பதில் விடுதலை சிறுத்தைகள் தான் எதிர்ப்பாங்க. என்ன சொல்லி எதிர்ப்பாங்கன்னு சொன்னோம்னா, கடந்த தேர்தலில் நானே போயிட்டு அப்படி தான் சொன்னாங்க, இது வந்து பாஜகவுக்கு துணை போகும், நம்ம தனித்து போட்டிட்டோம்னா பாஜகவுக்கு துணை போகும். சரி, இப்போ திமுகவுக்கு வந்து பலப்படுத்தணும்னா திமுக எந்த அடிப்படையில் உங்களோட அதிகார பங்கிற்கு தயாராக இருக்கு? நீங்கள் கேட்குற பொது தொகுதி கூட கொடுப்பது தயாராக இல்லை. இப்போ 2 பார்லிமெண்ட் தொகுதி, ஒன்று தலைவர் திருமாவுக்கு, ஒன்று ரவிக்குமாருக்கு, ரெண்டும் என்ன தொகுதி? ரிசர்வ் தொகுதி. நீங்கள் பேசுகிற அரசியல் என்ன? உங்களுக்கு அடைமொழி என்ன? எழுச்சி தமிழர். எழுச்சி தமிழர், ஒட்டுமொத்த தமிழருக்குமான தலைவராக உங்களை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறோம் நாங்கள். நீங்களும் அதை தான் விரும்புகிறீங்க. அப்போ நீங்கள் ரிசர்வ் தொகுதியில் போட்டிடுறீங்க, உங்களே ரிசர்வ் தொகுதியில் கொடுக்குறாங்க. அப்போ என்னன்னு சொன்னோம்னா, அதிகாரம் நோக்கி இவர்கள் என்ன கேள்வி எழுப்பினாலும் உன்னிடத்திலிருந்து நீ எழுப்பு, பொது இடத்திற்கு வராது என்பதே இந்த ஆட்சியாளருடைய அணுகுமுறையாக இருக்குது. இப்போ இதை வந்து மதவாத ஆட்சி செஞ்சால் கூட நம்ம ஏற்றுக்கிட்டு போயிடலாம். இது பெரியாரின் பெயரால் திராவிடியன் ஸ்டாக்குன்னு சொல்லி பெருமைப்படக்கூடிய மாநில கட்சிகள் இதை தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்காங்க. தமிழகத்தில் சமூக நீதி அரசு தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்கு.
கருணாநிதி அவர்கள் அவருடைய 2006 to 11 காலகட்டங்களில் அருந்ததியர்களுக்குன்னு தனி இடஒதுக்கீடு ரிசர்வேஷன் கொண்டு வந்தார். அதனால் அருந்ததி மக்கள் பல இடங்களில் உயர்ந்த இடத்துக்கு மருத்துவர் ஆகிறது, இந்த மாதிரியான எல்லா வாய்ப்புகளும் அவங்களுக்கு கிடைச்சிது. ஆனால் அதை எதிர்க்கிறீங்களே சார்?
அருந்ததியர் உள்ளொதுக்கீடு வரும்பொழுது அதை ஆதரித்தவர்கள் தான் நாங்கள். எங்களுடைய தலைவர் TM Umar Farooq அவர்கள், TM மணி என்ற உமர் ஃபாரூக் அவர்கள் 2009 அதற்காக குடந்தையில் மாநாடு நடத்தி நாங்கள்லாம் அதை ஆதரித்தோம். ஒரு மாநில அளவு என்ற அடிப்படையில் அன்றைக்கே அவர்கள் பின்தங்கி இருக்கிறாங்க என்ற அடிப்படையில் அதை ஆதரித்தோம். ஆனால் இன்றைக்கு தேசம் தழுவிய அளவில் கொண்டு வரப்படுகிறது. இதற்குடைய முக்கியமான அம்சம் என்னவென்றால், அருந்ததியர்கள் முன்னேறக்கூடாது என்பது நம்முடைய நோக்கம் அல்ல. ஆனால் இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் நாம் புரிந்து கொள்ளணும். இப்போ ஷெட்யூல்டு காஸ்ட் அப்படிங்கிறதுல 67 சாதிகள் தமிழகத்தில் இருக்குது. இப்போ ஒவ்வொரு மாநிலத்திலும் அது போன்று எண்ணிக்கை இருக்குது. இந்த எண்ணிக்கையெல்லாம் எப்பொழுது உருவாக்கப்பட்டது, யாரால் உருவாக்கப்பட்டது? பிரிட்டிஷ்காரன் பீரியடில் உருவாக்கப்பட்டது. ஆனால் அம்பேத்கர் வந்து அந்த காலகட்டத்தில் இருக்கிறாரு. 1911 மக்கள் தொகையிலிருந்து ஷெட்யூல்டு காஸ்ட்டுங்கிற விஷயத்தை வந்து தனியாக அவங்க வந்து கணக்கெடுக்கிறாங்க. 21 31க்கு பிறகு இந்த ஷெட்யூல்டு காஸ்ட் பட்டியல் தயார் செய்யப்பட்டு 1935 கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் அடிப்படையில் இது உறுதி செய்யப்படுது. அதன் அடிப்படையில் தான் கான்ஸ்டியூஷனில் சேர்க்கப்படுது. இப்போ ஏன் இவர்களை வந்து ஒன்றாக தொகுத்தார்கள்? இவங்க சிதறிக்கக்கூடிய ஒரு சமூகம், கல்வி ரீதியாக சமூக ரீதியாக தீண்டாமை பாகுபாட்டால் வந்து பிளவுபட்டு கொடுக்கக்கூடிய ஒரு சமூகத்தை இவர்கள் எதிராளிகள் எதிர்கொள்வதற்கு அடிப்படையில் ஒரு வலிமை வாய்ந்த சமுதாயமாக இவர்களை உருவாக்கணும். அதன் அடிப்படையில் இவர்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பு இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுப்பதற்காக தான் இந்த உருவாக்கப்பட்டது. இந்த கடந்த 1950 அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இன்னைக்கு 2024 74 ஆண்டுகளில் இந்த மக்கள் எவ்வளவு முன்னேறிக்காங்கிறது எந்த டேட்டா இருக்குது அரசுகிட்ட? நீங்கள் அருந்ததியர்கள் மட்டும் பின்னுக்கு இல்லைங்க, பறையர்களும் அப்படி தான் இருக்காங்க, தேவேந்திர வேளாளர்களும் அப்படி தான் இருக்காங்க, 76 சாதிகளோட நிலைமை அப்படி தான் இருக்காங்க. நீங்கள் ப்ராப்பராக ஒரு சென்சஸ் எடுத்து இந்த எந்தெந்த சாதிகள் எவ்வளவு முன்னேறி இருக்குன்னு ஒரு லிஸ்ட் இந்த அரசிடம் இருக்கா? கிடையாது. அப்போ அருந்ததியர்கள் மட்டும்தான் இங்கே பின்தங்கி இருக்காங்கன்னா அது கிடையாது. எல்லா சமூகமும் பின்தங்கி இருக்கு. நீங்கள் வந்து பார்த்தா புள்ளி விவரத்தின் அடிப்படையில் பார்த்தா 3 to 6% இடஒதுக்கீடு நிரப்பப்படலை. இப்போ 18% இடஒதுக்கீடு முழுமை நிரப்பப்பட்டால் இங்கே எல்லா சமூகத்திற்கான ரெப்ரசன்டேஷன் பங்கீடும் கிடைக்கும். ஏன் அவங்கள வந்து நீங்கள் வந்து முழுமையாக நிரப்பலை? இந்த கிட்டத்தட்ட 6 முறை திமுக ஆட்சி இருக்குல்ல தமிழகத்தில். இந்த 6 முறை ஆட்சி இவங்க தானே உள்ஒதுக்கீடு கொடுக்குறாங்க, தமிழகத்தை மட்டும் வச்சு பேசும். அப்போ இந்த 6 முறை ஆட்சி செய்த பிறகு கூட 18% இடஒதுக்கீடு நிறைவு செய்திருந்தீங்கன்னா அதன் அடிப்படையில் அந்த சமூகத்திற்கான ரெப்ரசன்டேஷன் கிடைக்கலன்னு சொன்னோம்னா நீங்கள் தாராளமாக இதை வழங்கலாம். அப்போ நீங்கள் பறையராக எடுத்துட்டாலும் பலராக எடுத்துட்டாலும் நீங்கள் அருந்ததியர்களாக எடுத்துட்டாலும் கூட இவர்கள் ஒன்றாக இருந்த பொழுது இவர்கள் பங்கை இவர் கொடுக்காதவர்கள் தான் இவர்கள் ஒன்று சேர்ந்து தன்னுடைய பங்கை கேட்டக்கூடாதுன்றதுனால தான் இதை கொண்டு வராங்க. நீங்கள் இவர்கள் ஒரு வலிமையான அரசியல் சக்தியாக எழுந்துவிடக்கூடாது. கிட்டத்தட்ட வந்து இவங்க எத்தனை சதவீதம்? 25% இருக்கிறாங்க. இன்னைக்கு 25% ஒரு வலிமையான அரசியல் சக்தியாக எழுந்தால் அது தன்னுடைய அரசுக்கு ஆபத்து. இவங்க ஒன்றான அரசியல் கோரிக்கைகளை முன்வைப்பாங்க. இவருடைய போராட்ட வீச்சு பெருமளவில் இருக்கும் நமக்கு. இப்போ இதையெல்லாம் உடைக்க வேண்டும் என்று சொன்னால் எண்ணிக்கை குறைந்த சாதிகளை வந்து இவரிடம் பிரித்து துண்டாடி தன்னுடைய அரசியல் காலாட்படைகளாக மாற்றணும் என்பது ஒரு பார்ப்பனிய கோட்பாடு. அதை தான் இங்கே திமுக செய்கிறாங்க. நீங்கள் 6 ஆண்டு 6 முறை ஆட்சி செய்த பிறகு இந்த 6 ஆண்டுகள்லையும் 6 முறையிலையும் கூட ஏன் நீங்கள் பின்னடைவு பணியிடம் நிரப்பலை? நீங்கள் 1971 கணக்குப்படி 18% தரப்பட்டது. நீங்கள் 2021 சென்சஸ் வரப்போகுது, அது எடுக்கவே இல்லை. நமக்கு 18% நீங்கள் 25% உயர்ந்திருக்கிறோம். நீங்கள் 18% 6% நிரப்பிருக்கீங்க. எங்களுக்கு 25% தேவைப்படுது. நீங்கள் இதையும் உயர்த்தி கொடுக்கல. இதை நீங்கள் மற்ற மாநிலங்களை பதவி உயர்வு இடஒதுக்கீடு இருக்குல்ல, அதையும் நீங்கள் இங்கே கொண்டு வரல. நீங்கள் அப்போ நீங்கள் எதையுமே செய்யாமல் இதற்காக இந்த சமுதாயம் ஒன்றிணைந்து ஒரு கோரிக்கையை முன்வைத்து மிகப்பெரிய அளவில் ஒரு அரசியல் சக்தியாக எழுந்துவிடக்கூடாது என்ற அடிப்படையில் தான் இப்படி துண்டாடுற வேலை நடக்குது. இது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. அப்போ இது முழுமையாக நிரப்பப்படாத பொழுது இதை முழுமையாக நிரப்புவதற்கு தானே நம்ம குரல் கொடுக்கணும். அப்போ நிரப்பின பிறகு யாருக்கு என்ன பங்கு வருதுன்னு நீங்கள் டேட்டா கேட்கலாம். இப்போ நான் பசியில் இருக்கிறேன், நீங்கள் வந்து நிறைய சாப்பிட்டீங்க, உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா வந்து உணவு இருக்குது, உங்களிடம் தான் எடுத்து கொடுக்கணும்.
ஆனால் அரசு என்னத்தை பண்ணுது? நிரப்பப்படாமல் பசியில் இருக்கின்ற எடுத்து கொடுக்குது. இதுக்கு பின்னால் என்ன இருக்கு? இந்த சமூகங்கள் ஒன்றாக இருந்துவிடக்கூடாதுங்கிற நோக்கம் தான் இருக்குது. இடஒதுக்கீட்டை பொறுத்தவரையும் ஒரு தொகுப்பிற்கு தான் தர முடியும். ஷெட்யூல்டு காஸ்ட் தொகுப்பு தான் தர முடியும். ஆர்டிகல் 341 அதுதான் சொல்லுது. இதை வந்து மாநில அரசு தலையிடுவதற்கோ நீதிமன்றம் தலையிடுவதற்கோ வேறு கிடையாது. நீங்கள் அதில் மாற்றம் செய்யினா கூட நீங்கள் பாராளுமன்றத்தின் வழியாக தான் செய்ய முடியும். குடியரசுத் தலைவர் ஒப்புதலோடு தான் செய்ய முடியும் நமக்கு. அப்படி இருக்கின்ற பொழுது எப்படி மாநில அரசு இதில் வந்து தலையிடுறாங்க? அப்போ மாநில அரசுக்குள்ளே இது வரக்கூடாது என்பது அண்ணல் அம்பேத்கருடைய நோக்கம். நீங்கள் எப்படி மகாத்மா காந்தி வந்து கிராமங்களை பற்றி வெகுவாக சிலாகித்து பேசினார். இப்போ காந்தி வந்து இந்தியாவின் வந்து முதுகெலும்பு காந்திங்கும் பொழுது இந்தியாவின் சாபக்கேடு கிராமங்கள்னு அண்ணல் அம்பேத்கர் சொன்னார். ஏன்னா கிராமங்கள் சாதி இறுக்கம் மிகுந்த பகுதி, சாதியால் பெரும்பான்மை பலம் மிக்கவர்கள் இங்கே எளிய மக்களை ஒடுக்குகிறார்கள். அப்படி மாநில உரிமை கேட்ட பொழுது கூட பாபா சாஹேப் அம்பேத்கர் மாநிலங்களிடம் அதிகாரத்தை பெருமளவு தரக்கூடாதுன்னு சொன்னார். ஏன்னா எண்ணிக்கை பெரும்பான்மை கொண்ட சாதிகள் எண்ணிக்கை சிறுபான்மை கொண்ட சாதிகளை ஒடுக்குனார். அப்போ மாநிலங்கள் தன் போக்கிற்கு நீங்கள் வந்து இடஒதுக்கீட்டை வந்து தரங்கிற நோக்கத்தில் இந்த ஷெட்யூல்டு கேஸ்ட்டுங்கிறது அவன் அவன் துண்டாட்டம் என்ன பண்ணுவீங்க? உதாரணத்திற்கு இப்போ கருணாநிதி வந்து இங்கே அருந்ததியில் கொடுத்தாரு. ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கக்கூடிய பாஜக போன்ற கட்சிகள் கூட எடுத்துங்க. நீங்கள் ஒவ்வொரு மாநிலம் இருக்கக்கூடிய கட்சிகள் பட்டியல் இருக்கக்கூடிய ஒரு சாதிகளை கூப்பிட்டு நீங்கள் இத்தனை சதவீதம் கேளுங்க அத்தனை சதவீதம் கேளுங்கன்னு சொன்னால் என்ன ஆகுங்க? அப்போ எந்த தேவையும் நிறைவு பெறாத சமுதாயம் ஒரு பொது கோரிக்கை வைப்பதே இங்கே வந்து மொத்தமாக அடிபட்டு போகும். அப்போ ஒரு சமுதாயத்தை துண்டு துண்டாக உடைத்து இவர்களை எண்ணிக்கை பலமற்றவர்களாக மாற்றி இவர்களை அரசியல் காலாட்படைகளாக மாற்றுவது என்பது ஆளும் வர்க்கத்துடைய தந்திரம். அதை வந்து இங்கே திமுக செய்து, அகில இந்திய அளவில் வந்து பாஜக போன்ற கட்சிகள் செய்து. அப்போ இதற்கு பின்னால்
எல்லா ஆளுங்கட்சிகளும் செய்து, இதுக்கு இந்த கட்சி அந்த கட்சி இல்லை, எல்லா ஆளுங்கட்சிகளும் செய்து அப்படிங்கிற
ஏற்ற இறக்கம் இருக்கலாம், அவ்வளோதான். நீங்கள் வந்து மதவாத சக்திகள்ங்கும் பொழுது மதவாத சக்திகள் சாதியாக மனிதன் வாழணும்னு பிரிஞ்சு இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதை காங்கிரஸ் வெளிப்படையாக சொல்லாது. அப்போ ஒவ்வொரு சாதியும் தன் சாதியின் மீது பெருமை கொள்ளணும், சாதி தான் நம்முடைய கௌரவம்னு சொல்லிட்டு பாஜக சொல்லும், இந்துத்துவ அமைப்புகள் சொல்லும். அதை காங்கிரஸ் சொல்ல முடியாது.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.